வணக்கம் நண்பர்களே. எந்த ஒரு செயலும் வந்துட்டு நம்ம முன்னெடுத்து செய்கிறப்போ நமக்கு அதில் நிறைய கேள்விகள் சந்தேகங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அந்த மாதிரி நம்முடைய கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் ஒரு விடை கிடைக்கிறப்போ அதை இன்னும் சுலபமாக செஞ்சு முடிக்க முடியும் அப்படின்றதுல எந்தவித சந்தேகமும் இல்லை. அந்த மாதிரி நம்முடைய காணொளிகளை பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு சில பல சந்தேகங்கள் ஏற்படுறது. ஸோ அந்த சந்தேகங்கள் இங்கே கேள்வியாகவே கேட்குறாங்க. ஸோ அந்த கேள்விகளுக்கு தான் நாங்கள் அங்கங்கே பதில் சொல்லிட்டு தான் இருக்கிறோம். ஸோ அது வந்து இந்த காணொலியும் ஒரு மூணு கேள்விக்கு நான் பதில் சொல்லியிருக்கிறேன். அவசியம் கடைசி வரைக்கும் பாருங்கள், இதுவும் உங்களுக்கு உபயோகரமாக இருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஓகேங்களா? இது போல் பல நல்ல விஷயங்கள் நம்முடைய யூடியூப் சேனலில் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் மறக்காமல் லைக்கும் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது கேள்விகள் இருந்தது உங்கள் மனசில் அப்படின்னா தாராளமாக அங்கே கீழே எழுதுங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத பற்றியும் கீழே கமெண்ட்டில் எழுதலாம். என்னோடய பேர் பியாரிலால், business pannalam dot com பேசுகிறேன். வாங்க பார்க்கலாம். அனைவருக்கும் கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள். இப்போது வந்து நம்ம நாட்டு வெடி அப்படின்ற ஐடியிலேருந்து கேட்டிருக்காரு. Sir, small doubt, branding and logo வேறு வேறையா? லோகோ மீன்ஸ் ட்ரேட்மார்க் ரிஜிஸ்டர் பண்ணி வாங்குகிறோம், பட் பிராண்டிங் நம்மளை டிசைன் நம்மளாக டிசைன் பண்ணுறதால இல்லை பிராண்டிங்கும் ரிஜிஸ்டர் பண்ணணுமா அப்படின்ட்டு ஒரு சின்ன குழப்பத்துடன் உடைய ஒரு கேள்வி தான். அவர் என்ன கேட்க வர்றார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்துட்டு பிராண்டிங் சொல்கிறதும் லோகோன்றதும் வேறு வேறையா அப்படின்ட்டு முதல்ல ஒரு கேள்வி கேட்குறாரு. ஸோ இந்த குழப்பத்துக்கு முதல்ல ஒரு ஆன்சர் சொல்லிடுறேன். இவர் ரொம்ப ஃபேமஸாக இருக்கிறாரு அப்படின்னு நம்ம சில பேரை சொல்கிறோம். அவர் ஃபேமஸாக இருக்கிறாருன்னா அவர் எங்கேயாவது போய் அந்த ஃபேமஸ் அப்படின்றத வாங்கினாரா, இல்லை அதை அவரே உருவாக்கிக்கிட்டாரா, இல்லை ஏதோ ஒரு விஷயத்தினால அவர் ஃபேமஸ் ஆனாரா, இப்படி பல விஷயங்கள் நம்ம ஆராய முடியும். கரெக்டுங்களா? அதே மாதிரி தான் பிராண்டிங்கும். ஒரு பிராண்டிங்ன்றது எங்கேயும் போய் வாங்கியெல்லாம் முடியாது. அது வந்துட்டு நம்ம செய்யக்கூடிய செயல்களால் அது வந்து உருவாக்கக்கூடியது. அதுக்கு பல வகையான ஃபேக்டர்ஸ் இருக்கிறது. சிறந்த விளம்பரமும் ஒரு பிராண்டிங்கை உருவாக்கும். கலர் சொல்லக்கூடிய எழுத்துக்கள், ஃபாண்ட்ஸ், இதுவும் வந்துட்டு ஒரு பிராண்டை வந்து நம்ம கவர்ந்து இழுக்கும். உதாரணத்துக்கு நீங்கள் பேட்டா, நைக்கு இந்த விளம்பரம்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ அதெல்லாம் நமக்கு வந்து மறக்கவே முடியாது. அந்த மாதிரி ஒரு பிராண்டிங்காக உருவாயிருக்கிறோம். இந்த மாதிரி நிறைய இருக்கிறது. ஸோ ஒரு பிராண்டிங் உருவாகிறதுக்கு அதில் நடிக்கக்கூடிய ஒரு நடிகர் கூட ஒரு கம்பீரமாக பேசுகிறப்போ அந்த நடிகரை நினைக்கிறப்போ இந்த இந்த விளம்பரத்தில் அவர் நடித்தார்ல அப்படின்ற ஒரு பிராண்டு வந்து நமக்கு மைண்டில் வரும். ஸோ ஒரு பிராண்டு உருவாகிறதுக்கு நூறு காரணங்கள் கூட சொல்லிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ நான் இங்கே ஒரு சார்ட்டு கொடுத்துருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி நிறைய காரணிகள் இருக்குது. ஸோ ஒரு பிராண்டிங் உருவாகிறதுக்கு லோகோ அப்படின்றது நம்முடைய வியாபாரத்துக்கு ஒரு அடையாளம் தேவை, நம்முடைய ப்ராடக்ட்டுக்கு ஒரு அடையாளம் தேவை அப்படின்றதுக்காக உருவாக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் இந்த லோகோ. ஸோ இந்த லோகோ கூட ஒரு நாள் பிராண்டாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. நான் சொன்ன மாதிரி இந்த லோகோ வந்து என்ன மாதிரியான செயல்பாடுகளை செய்ய போகிறதோ, ஒரு நல்ல ப்ராடக்டை தாங்கி வரப்போகிறது இந்த லோகோ அப்படின்னா அந்த லோகோ மைண்டில் பதிஞ்சிடும். ஸோ இந்த லோகோ பார்த்து தான் அந்த ப்ராடக்ட் வாங்குவாங்க. ஸோ அந்த மாதிரி உதாரணத்துக்கு சிவகாசியில் போயிட்டு எவ்வளவோ பட்டாசு கம்பெனி இருந்தாலும் அந்த அனில் மார்க்கு, இந்த மாதிரி சில ஸ்டாண்டர்டு ஃபயர் ஒர்க்ஸ்ன்னு சொல்லக்கூடியது, இதெல்லாம் வந்து பிராண்டிங் ஆயிடுச்சு மைண்டில். ஸோ தீபாவளி நேரத்தில் அந்த மாதிரி பட்டாசுனா நல்லா வெடிக்கும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நம்ம சொல்லிக்குவோம். அதுக்கு காரணம்னா அந்த பிராண்டிங் தான். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து இந்த இடத்துல இந்த லோகோ வந்து இந்த மாதிரி செயல்பாடில் நமக்கு வந்துட்டு ஒர்க் ஆகிட்டு இருக்குது. அதர்வைஸ் லோகோ லோகோ தான். சாதாரணமாக பார்த்தோம்னா அது வந்து ஒரு அடையாளப்படுத்துறதுக்கான ஒரு ஒரு எலிமெண்ட், அவ்வளோதான். ஓகேங்களா? என்னோடய ப்ராடக்ட்டுக்கு ஒரு பேர் வேணும், பேர் வச்சாச்சு. அதுக்கு ஒரு லோகோ வேணும், லோகோ வச்சாச்சு. இந்த மாதிரி தான் அது. அதுக்கப்புறம் நீங்கள் கேட்டிருக்கீங்க லோகோ மீன்ஸ் ட்ரேட்மார்க் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி வாங்குகிறோம் அப்படின்ட்டு. இது யார் உங்களுக்கு சொன்னான்னு தெரியல. லோகோ வந்து ட்ரேட்மார்க் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணலாம், பண்ணாமலும் இருக்கலாம். அப்புறம் வந்து அந்த கன்சர்ன் நேம் சொல்கிறாங்களா, அந்த பேர் வந்துட்டு ரிஜிஸ்டர் ட்ரேட்மார்க் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணலாம், பண்ணாமல் இருக்கலாம். பட் ட்ரேட்மார்க் ரிஜிஸ்டர் ஏன் பண்ணுறாங்க அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் இதுவும் உங்களுக்கு புரிஞ்சிடும். என்னென்னா இப்போ வந்து தலப்பாக்கட்டு பிரியாணி அப்படின்ட்டு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ ஆரம்பத்தில் வந்து அவங்க வந்து எதுவுமே ரிஜிஸ்டர்லாம் பண்ணலை. அவங்க வந்து ரொம்ப famous in Dindigul side. But ஒரு காலத்தில் எங்கே பார்த்தாலும் தலப்பாக்கட்டு பிரியாணி கடைகள் அப்படின்னு வர ஆரம்பிச்சிருச்சு. அப்போ தான் யாரோ அவங்களுக்கு சொல்லியிருக்காங்க, ஏங்க உங்கள் பேரை எடுத்து எல்லாருமே பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்காங்க, நீங்கள் திண்டுக்கல்லே உட்காந்துருக்கீங்க அப்படின்னு யாரோ சொல்ல, இவங்க உடனே ஆமாம் நம்ம பேராச்சே இது அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் இதில் கோர்ட்டில் போய் கேஸ் பண்ண, இது எங்களுடைய பிராண்டு, இது எங்களுக்கு தான் சொந்தன்ற அந்த மாதிரி ஒரு ஆர்குமெண்ட்டில் போயிட்டு கடைசியாக அவங்க ஜெயித்தாங்க. ஸோ ஒரு பிராண்டு வந்துட்டு நம்ம ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுருந்தான்னா நம்ம வந்து ஃபைட் பண்ணி ஜெயிக்க முடியும். It means அந்த கோர்ட்டில் வந்து நமக்கு தான் வந்து நம்ம சைடு தான் அது ஜெயிக்கும். ஓகேங்களா? தீர்ப்பு நமக்கு தான் வரும். ஏன்னா நீ ரிஜிஸ்டர் பண்ணியிருக்க, இது உன்னோடது அப்படின்ட்டு. ஸோ எந்த ஒரு டைட்டிலும் போயிட்டு நம்ம போய் ரிஜிஸ்டர் பண்ண போகிறப்போ ட்ரேட்மார்க்குக்கு டீன்னு முத கொடுப்பாங்க, ரிஜிஸ்டருக்கு ஆர்னு கொடுப்பாங்க. ஸோ ட்ரேட்மார்க்கு பீரியட் ஒரு பர்டிகுலர் இயர், ஒன் இயர் கூட எடுத்துக்குவாங்க. ஸோ அந்த டீ அந்த டைம் வரைக்கும் இது வந்து டீலே இருக்கும். அதுக்கப்புறம் ஆறாக மாறும். இந்த டீ வர்றதுக்கு முன்னாடி வந்துட்டு ஒரு ஆன்லைனில் வந்து அவங்க சர்ச் பண்ணி பார்ப்பாங்க. ஸோ இதுக்கு வந்துட்டு ஏதாவது இதுக்கு முன்னாடி யாராவது இதே மாதிரி ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்களா இல்லையா, அந்த மாதிரி விஷயங்கள் பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு சின்ன ஒரு டைம் கொடுப்பாங்க. அந்த டைமில் யாராவது நமக்கு வந்துட்டு இந்த கேஸ் எல்லாம் போடாமல் இருக்கிறாங்களா, it means இப்போ இது எங்களோடதுங்க, இதே பேரில் என்னங்க அவருக்கு கொடுத்துருக்கீங்க அப்படின்னு வேறு யாராவது வந்து கேஸ் பண்ணுவாங்களா, ஃபைல் கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணுவாங்களா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அது பார்க்குறதுக்கான விஷயம். அப்போது இதெல்லாம் வந்து நம்ம ஆர்கியூமெண்ட் கோர்ட்டில் பண்ணி தான் அது வந்து நமக்கான லோகோவாக ரிஜிஸ்டர் பண்ணதாக எடுத்துக்க முடியும்.
இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் ட்ரேட்மார்க் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணக்கூடிய நண்பர்கள் இடத்துல பேசுகிறப்போ அவங்க கிளியராக உங்களுக்கு விவரமாக எடுத்து சொல்லுவாங்க. ஆக நம்ம வந்துட்டு ஒரு லோகோவோ அந்த கன்சர்னோட பேரோ ட்ரேட்மார்க் ரிஜிஸ்டர் பண்ணுறோம் அப்படின்னா அது வந்து நம்ம சேஃப்டி பர்பஸுக்கு, இது வந்து வேறு யாரோ எடுத்துகிட்டு போயிடக்கூடாது, இது நமக்கு தான் இருக்கணும் அப்படின்ற ஒரு பர்பஸுக்கு. நான் உதாரணத்துக்கு யூடியூப்பில் பார்த்தேன் ஒரு வீடியோவில், அங்கே சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு என்ன சொல்கிறது ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறீங்க பாருங்கள், அமேசான் அந்த மாதிரி இடத்துல பண்ணுறப்போ உங்களுக்கு இந்த மாதிரி ரிஜிஸ்டர்டு ட்ரேட்மார்க்கோடு நீங்கள் பண்ணுறப்போ உங்களுக்கு ஒரு கேரண்டி இருக்கும். இல்லைன்னா இதே நேமில் இன்னொருத்தவன் பண்ணிவிட்டு சார் என் நேமில் இவன் பண்ணுறான் சார் அப்படின்னு சொன்னால் கூட உங்கள் அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணிவிடுவாங்கன்னு நான் அங்கே ஒருத்தர் சொன்னதை நான் கேள்விப்பட்டேன். ஸோ அதனால் நம்ம ரிஜிஸ்டரே இன்னொருத்தவன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நமக்கே வந்து ஒரு கேள்வி கேட்டாங்கன்னா நம்ம மாட்டிக்குவோம் அப்படின்ற மாதிரி அவர் சொன்னார். அதனால் தயவுசெய்து நீங்கள் ஒரு ப்ராடக்ட் சேல்ஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு பண்ணுங்கள் ஆன்லைனில் அப்படின்னு அவர் சொன்னார். ஸோ இதையும் நீங்கள் அவசியம் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுடைய கன்சல்டன்ட்டுக்கிட்டையும் இது மாதிரி விஷயங்கள்லாம் கேட்டு தெரிஞ்சுக்குங்க. ஓகே, அதுக்கப்புறம் வந்துட்டு Branding நம்மளை டிசைன் பண்ணுறது இல்லை பிராண்டிங்கும் ரிஜிஸ்டர் பண்ணணுமா? ஸோ இதுக்கு தான் நான் ஆன்சர் பண்ணிட்டேன். ஸோ பிராண்டிங்கும் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணலாம், உங்களுடைய ட்ரேட்மார்க்கு சொல்கிறதுக்காக நேமும் ரிஜிஸ்டர் பண்ணலாம். அது வந்து உங்களோட இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மான் மார்க்கு குடை அப்படின்னா அந்த மான் பார்த்தாலே தெரிஞ்சிடும், அந்த மான் அப்படி அப்படி போட்டிருந்தாலே தெரிஞ்சிடும். ஓகேங்களா? அதே மாதிரி கைலி வந்துட்டு ஒரு Branding இருக்குது, சங்கு மார்க்குன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த நேம் வந்து கேட்டாலே அது வந்து அந்த நேமுக்கு வந்து ட்ரேட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி லோகோவுக்கும் சரி அந்த டைட்டிலுக்கும் சரி ட்ரேட்மார்க் பண்ணி வைக்கிறது நம்ம சேஃப்டி பர்பஸ். பட் Branding அப்படின்றது நம்ம வளர்க்குறது. ஓகேங்களா? அது வந்து பல வகையான காரணிகளால் உருவாகக்கூடியதான் Branding. இதுக்கு முன்னாடி நம்ம வந்து Branding சொல்லிட்டு ஒரு வீடியோ பேசியிருக்கோம், அதற்கான லிங்க்கும் நான் கீழே கொடுக்குறேன். புதுசாக வந்த நண்பர்கள் Branding பற்றி நீங்கள் என்ன சார் சொல்ல வர்றீங்க அப்படின்னா அதையும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்குங்க அப்படின்றதுக்காக அந்த லிங்க்கு கீழே கொடுக்குறேன், மறக்காமல் பாருங்கள். ஓகே, பிஸ்னஸ் உமன் அப்படின்ற ஒரு ஐடியிலேருந்து ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க, சார் நான் வந்து மீனவன், பக்கத்தில் இருக்கும் நகரங்களுக்கு மீன் கடைகளுக்கு ஃப்ரெஷ் மீன் அனுப்பி வைப்பேன், என் தொழிலை விரிவுபடுத்த இதில் கலந்து கொள்ளலாமா அப்படின்னு கேட்காரு. இவர் வந்துட்டு இதில் கலந்து கொள்ளலாமா அப்படின்னு கேட்டது வந்து எங்களுடைய நிகழ்ச்சியில் தான் அவர் கேட்டிருக்காரு. ஸோ நண்பருக்கு வந்து ஒரு சின்ன விஷயம் அப்டேட் பண்ண விரும்புகிறேன். என்னென்னா, இப்போ வந்து நம்ம நார்மலாக ஒரு ஒரு சின்னதாக ஒரு கடை வச்சு நம்ம ஏரியாக்குள்ளேயே ஒரு கடை வச்சு ஏதாவது ஒரு viyaparam பண்ணுறப்போ மக்கள் நேராக வருவாங்க, அவங்களுக்கு என்ன தேவையோ அதை வாங்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. நல்லா இருந்தால் இன்னும் கூட்டம் வரும், அவங்களுக்கு அஃபோர்டபுள் நல்ல ப்ரைஸில் கொடுப்பாரு அப்படின்னா மக்கள் விரும்பி வருவாங்க. இந்த மாதிரி தான் ஒரு கடையை வந்து தீர்மானிப்பாங்க மக்கள். ஸோ நல்ல ரேட்டில் கிடைக்குது, அவர் நல்லா பேசுவார், அங்கே போனால் எல்லாமே கிடைக்கும், இப்படி பல விஷயங்கள் வச்சு தான் அந்த கடைக்கு எல்லாரும் போவாங்க வருவாங்க. இதே ஆன்லைனில் பண்ணுறப்போ அங்கே தான் சமாச்சாரம். என்னென்னா, ஆன்லைனில் வந்து தெரியாதவங்க தான் வந்து வாங்க போகிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நீங்கள் யாருன்னே எனக்கு தெரியாது, நீங்கள் இருக்கிறது மதுரைன்னு வச்சுங்க, நான் Chennai யில் இருக்கேன், எனக்கு வந்து இந்த பர்டிகுலர் ப்ராடக்ட் எனக்கு வேணும் அப்படின்னா நான் உங்ககிட்ட ஆர்டர் கொடுத்து நான் வாங்கிக்க போகிறேன். அப்போது எதன் பேரில் நான் உங்ககிட்ட ஆர்டர் பண்ணுறேன்? உங்கள் விளம்பரத்தை பார்த்து மாத்திரமா? அப்படியா? அப்படிலாம் இல்லை. உங்கள் மேலே ஒரு நம்பிக்கை இருக்குது, இவர் நல்ல ப்ராடக்ட் கொடுப்பாரு, நல்ல ரேட்டு கொடுக்குறாரு அப்படின்னு நினச்சி தான் அவங்க வாங்குவாங்க. பட் அந்த நம்பிக்கையை காப்பாற்ற வேண்டியது நம்முடைய வேலை. சரி, இந்த நம்பிக்கையை எப்படி உருவாக்குறது அப்படின்ற இடத்துல தான் முக்கியமான ஒரு பகுதி இருக்கிறது. அதுதான் நாங்கள் நிறைய முறை சொல்லியிருக்கோம். உங்களுக்கு ஃபேஸ்புக்கில் ஒரு பேஜ் இருக்கணும். பேஜ் அப்படின்றது பிஸ்னஸ் பர்பஸுக்கு, official page, not profile page. Profile பேஜ்ன்றது உங்கள் ஃபோட்டோலாம் போட்டு வர்றது. பேஜ் அப்படின்றது ஒன்லி பிஸ்னஸுக்காக. அந்த மாதிரி பேஜில் நீங்கள் என்ன வகையான மீன்லாம் விற்கிறீங்க, இந்த மீன் வந்துட்டு எப்போ ஆர்டர் பண்ணணும், எவ்வளோ முன்னாடி ஆர்டர் பண்ணால் உங்களுக்கு நான் சப்ளை பண்ண முடியும், இந்த மீனோட எக்ஸ்பைரி டைமிங் எவ்வளவு, நான் என்ன மாதிரி பேக்கிங் உங்களுக்கு அனுப்புவேன், இந்த மீனை வச்சு என்ன வச்சு சமைச்சு சாப்பிட்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அந்த பேஜில் இருக்கணும். அப்போ நான் உங்கள் பேஜுக்கு போகிறப்போ இதுக்கு முன்னாடி சொன்ன அந்த கேள்வி சொன்னேன் பாருங்கள், ட்ரேட்மார்க் அப்படின்ட்டு. ஸோ ஒரு தலப்பாக்கட்டு பிரியாணின்னா பிரியாணி எல்லா இடத்துலையும் கிடைக்கும். பட் ஆனால் அந்த பேரை சொல்லி அந்த பிரியாணி கேட்டு வாங்குறாங்கன்னா அதுதான் பிராண்டிங். அந்த மாதிரி நம்ம மீன் வந்து எங்கே வேணாலும் வாங்கலாம். பட் ஆனால் இவர் கொண்டு வர்ற மீன் நல்லா இருக்குது, பார்த்து பார்த்து வாங்கி கொடுக்குறாரு, நல்லா கொடுக்குறாரு, கெமிக்கல் கலக்க, இந்த மாதிரியெல்லாம் நம்ம ஒரு பேர் எடுக்கிறப்போ நமக்கான வாய்ப்புகள் நிறைய நிறைய கிடைக்கும். ஸோ அப்போது நம்ம அப்டேட் பண்ணணும். நான் சொன்ன மாதிரி அப்டேட் பண்ணுறப்போ அந்த நிறுவனத்துக்கு பேர், அதுக்கு ப்ராப்பராக ஒரு லோகோ, இதெல்லாம் வந்து க்ரியேட் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த மாதிரி ஒரு மீன் ஷாப் அப்படின்ற மாதிரி நீங்கள் ஆரம்பிக்கிறப்போ சூப்பராக உங்களுக்கான வாய்ப்பு கிடைக்கும். ஆல்ரெடி நெட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆன்லைனில் நிறைய பேர் மீன் viyaparam பண்ணுறாங்க. நான் சொல்கிறது பெரிய அளவில் பண்ணுறாங்க. அதே மாதிரி நீங்களும் பெரிய அளவில் பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு இந்த நுணுக்கங்கள்லாம் தெரிஞ்சுக்கணும். ஆன்லைனில் என்ன மாதிரி டிரான்ஸ்போர்ட்டேஷன் இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக அனுப்பணும்னா என்னென்ன பண்ணணும், அதுக்கப்புறம் எத்தனை எக்ஸ்பைரி டேட், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மக்களுக்கும் சொல்லி நீங்களும் தெரிஞ்சுக்கிட்டு செய்கிறப்போ உங்களுக்கான வாய்ப்பு இருக்கிறது. சரி சார், உங்கள் மீட்டிங்கில் வரலாமா இல்லையா? எங்கள் மீட்டில் நாலேஜ் பர்பஸுக்கு வாங்க, நிறைய நண்பர்களை அங்கே மீட் பண்ணலாம், நிறைய பிஸ்னஸ் பீப்புள் வருவாங்க, அவங்களோட நீங்கள் பேசுகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஸோ அதனால் தாராளமாக எங்கள் மீட்டிங்கில் வந்து நீங்கள் கலந்துக்குங்க. குரு கணேஷ் கேட்டிருக்காரு, super sir, poly cover bag இந்த பிஸ்னஸ் தெரியும் சார், கவர் ஆர்டர் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிருக்காரு. ஒரு மதுரையிலேருந்து சொல்லியிருக்காரு. ஓகே, இப்போ இந்த நண்பர் வந்துட்டு பாலி கவர் பேக், ஸோ அதை அந்த விற்பனைக்கான அந்த நாலேஜ் அவர்கிட்ட இருக்கிறது. ஸோ அவர் தயாரிக்கிற இடத்துல அவர் ஒர்க் பண்ணியிருப்பார், இல்லை ட்ரேடிங் பண்ணியிருப்பார் சம்வேர். அவருக்கு எனக்கு தெரியும்னு சொல்லியிருக்காரு. பட் இது எப்படி விற்கணும்னு தெரியல, ஆர்டர் கிடைக்குமான்னு கேட்குறாரு.
ஆர்டர் கிடைச்சா நானே ஆரம்பிச்சிடுவேனே, நான் எதுக்கு உங்ககிட்ட வாங்கி கொடுப்பேன் அப்படின்ட்டு நான் ஜோக் அடிக்கலாம். காரணம் என்ன, நீங்கள் கொஞ்சம் யோசிங்க பிரதர், எனக்கு வந்து ஒரு பேக்கிங்லேயே இவ்வளோ பைசா லாபம் கிடைக்கும்னா நானே விற்றுடுவேன்ல, நான் எதுக்கு உங்ககிட்ட ஆர்டர் தள்ளுவேன்? ஸோ அதனால் வந்து இப்படி கேட்கக்கூடாது. இந்த ஆர்டர் எப்படி எடுக்குன்றது நம்ம தான் முயற்சி பண்ணணும். இதுக்கு முன்னாடி மீனுக்கு சொன்னேன் பாருங்கள், அது அப்படியே உங்களுக்கும் அப்ளை ஆகும். ஆன்லைனில் என்ன மாதிரியான கவர், என்ன மாதிரி சைஸில் கிடைக்குது, அதோட திக்னஸ் என்ன, இது மினிமம் எவ்வளோ வாங்கணும், அதில் பிரிண்ட் பண்ணி கொடுக்குறதுனா எவ்வளோ ஆகும், அதுக்கப்புறம் இதுக்கு முன்னாடி நாங்கள் இதெல்லாம் பாருங்கள் கவர்லாம் பிரிண்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்ற வீடியோ, இதுக்கு முன்னாடி உங்ககிட்ட வாங்கினவங்கெல்லாம் சொன்ன அந்த டெஸ்டிமோனி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுடைய பேஜில் இருக்கணும். அப்படி இருக்கிறப்போ உங்களுக்கான வாய்ப்பு பிரகாசமாக கிடைக்கும், உங்களுக்கே நேரடியாகவே ஆர்டர் கிடைக்கும், யாருமே நடுவில் ஆள் தேவையே இல்லை. ஸோ இந்த மாதிரி முயற்சி பண்ணுங்கள். உங்களுடைய டார்கெட் ஆடியன்ஸ் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் செய்யக்கூடிய மக்கள். ஓகே, வாய்ப்பு இருந்தால் எங்களுடைய business pannalam வியாபார நண்பர்கள் சந்திப்புலையும் கலந்துக்குங்க. Chennai யில் நடக்க இருக்கிறது. சார் மதுரையில் எப்போ வைப்பீங்கன்னு கேட்டுடாதீங்க. எங்கே நாங்கள் நடத்துகிறோமோ அந்த இடத்துல வாங்க. ஏன்னா வாய்ப்பு எங்கே கிடைக்குதோ நம்ம அங்கே பயணப்பட்டு தான் போய் தேடி எடுத்துக்கணும். மதுரையில் வர்றப்போ நீங்கள் செய்யலாம், பட் அதுக்கு முன்னாடி இன்னொரு வாய்ப்பை ஏன் இழக்கணும் அப்படின்றதுக்காக தான் இதை சொல்கிறேன். அதனால் நீங்கள் கலந்துக்குங்க, உங்களுக்கான வாய்ப்பையும் நீங்கள் அங்கே ஏற்படுத்திக் கொள்ளுங்க. அப்படின்னா என்ன அர்த்தம், அங்கே வந்து ஒரு எழுபத்தஞ்சு பிஸ்னஸ் பீப்புள் வந்திருப்பாங்க. அங்கெல்லாம் உங்களோட விசிட்டிங் கார்டு கொடுங்க எல்லாருக்குமே. சார் நானும் வந்து இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறேன், பேக்கிங் பிஸ்னஸ் எல்லாம் உங்களுக்கு தேவைன்னா எனக்கு ஆர்டர் பண்ணுங்கள், நீங்கள் அவங்களுக்கு சொல்லலாம். ஆஸ் எ விசிட்டராக வாங்க, எல்லாருக்கும் உங்கள் விசிட்டிங் கார்டு கொடுங்க, அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஓகேயா? ஸோ இது போல் நல்ல விஷயங்கள் நம்முடைய யூடியூப் சேனல் வந்துக்கிட்டே இருக்கும். எங்களோட நிகழ்ச்சி பற்றிய விவரங்களும் உங்களுக்கு வேணும் அப்படின்னா எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் Chennai அப்படின்னு டைப் பண்ணுங்கள். எங்களுடைய WhatsApp number seven eight one two eight five seven six double three. So கீழே வந்திருக்கும், அதை நோட் பண்ணிவிட்டு எங்களுடைய வாட்ஸ்அப்புக்கு Chennai அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா நாங்கள் கம்ப்ளீட் டீட்டெயில் உங்களுக்கு அனுப்பிவிடும். அப்புறம் நம்ம அங்கே நேரில் சந்திக்கலாம் அப்படின்னு உங்கள்கிட்ட சொல்லிவிட்டு இப்போதைக்கு நான் கிளம்புறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.